வணக்கம் என்று பல முக்கிய செய்திகளுடன் நாங்கள் வந்திருக்கின்றோம். எனவே மிக முக்கியமான செய்திகளைத்தான் நாங்கள் உங்களுக்கு தர வந்திருக்கின்றோம். இலங்கை நாட்டை நாலு புறமும் இருந்து உலுக்கி போட்டிருக்கின்றது இந்த புயல். இந்த புயல் காரணமாக இலங்கை நாட்டை நான்கு புறங்களும் இருந்து உலுக்கி போட்டிருக்கின்றது இந்த புயல் என்று சொன்னால் அது மிகைப்படுத்தக்கூடிய ஒரு கருத்தாக அமையாது. இந்த நாடு தற்பொழுது ஓரளவு மீண்டு வருகின்ற நிலையில் Anura குமார திசாநாயக்க, அதாவது இலங்கையினுடைய ஜனாதிபதி Anura குமார திசாநாயக்க நாட்டு மக்களுக்கு ஒரு உருக்கமான ஒரு கண்ணீருடன் ஒரு உருக்கமான வேண்டுகோளை விட்டிருக்கின்றார். அதாவது கண்ணீர் சிந்துகின்ற இந்த அழகிய குழந்தையை நாங்கள் மீட்டெடுப்போம், எனவே சூட்சமான நாட்டை உருவாக்குவோம் என்று சொல்லி மிகப்பெரிய ஒரு கருத்தை அவர் அவர் கூட்டு கூறியிருக்கின்றார். மிகப்பெரிய ஒரு கருத்தை அவர் கூறியிருக்கின்றார். அவருடைய அந்த உரையினுடைய முழுமையான பகுதியை இந்த காணொலியில் பார்க்க போகின்றீர்கள். மேலும் அத்தியாவசிய தேவைகளை, அதாவது இந்த இயற்கை அனர்த்தத்தில் இயற்கை அனர்த்தத்தால் இந்த இயற்கை அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட தற்பொழுது மீண்டு தற்பொழுது மக்கள் சிக்கி இருக்கின்றார்கள். தற்பொழுது காலநிலை தற்பொழுது ஓரளவுக்கு ஓய்ந்திருக்கின்றது. எனவே இந்த புயல், வெள்ளம், மழை வீழ்ச்சி ஓய்ந்திருந்த போதும் மக்களுக்கான அந்த மீட்பு பணிகள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. எனவே இந்த மீட்பு பணிகளை துரிதப்படுத்தவும் இலகுபடுத்தவும் பலவேறு திணைக்களங்கள் மற்றும் பலவேறு அரசாங்க அமைப்புகள், அரசாங்க உத்தியோகத்தர்களை இணைத்து முப்படைகளையும் இணைத்து பிரதமர் அலுவலகத்துடன் சேர்ந்து இயங்கக்கூடிய ஒரு கட்டமைப்பை அவசரமாக Anura குமார திசாநாயக்கா உருவாக்கி இருக்கின்றார். எனவே இந்த கட்டமைப்பில் என்னென்ன அமைப்புகள் இருக்கின்றது, இவற்றுடைய பங்களிப்புகள் என்ன என்பது சம்பந்தமாகவும் விரிவாக பார்க்க போகின்றோம். கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் தங்கியிருந்து பல நாட்களாக தங்கியிருந்த நானூறு இந்திய பயணிகள், அதாவது இந்திய பயணிகள் நானூறு இந்திய பயணிகள் இன்றைய தினம் கட்டுநாயக்கா விமான நிலையத்திலிருந்து இந்தியாவுக்கு பாதுகாப்பாக அழைத்துச் செல்லப்பட்டிருக்கின்றார்கள். அதாவது இங்கு வந்து நிவாரணங்களை கொண்டு வந்த இந்தியா விமானங்கள் திரும்பி செல்கின்ற போது அந்த நானூறு பயணிகளையும் படிப்படியாக இரண்டு கட்டங்களாக பிரித்து ஏற்றிச் சென்றிருக்கின்றார்கள். ஏன் இவர்கள் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் இவ்வளவு நாளும் சிக்கியிருந்தார்கள் என்பது சம்பந்தமான ஒரு விரிவான காணொலியையும், உணவக ஊழியர் காய்ச்சலால் இருந்திருக்கின்றார். மேலும் கிளிநொச்சியை சேர்ந்த ஒரு மூன்று பிள்ளைகளின் தந்தையானவர் பன்னிரண்டு நாட்கள் காய்ச்சல் வந்து அந்த காய்ச்சலுக்கு சரியான சிகிச்சை எடுக்காதன் காரணமாக கடந்த எட்டாம் தேதி காய்ச்சல் வந்திருக்கின்றது. பன்னெண்டாம் தேதி இருபத்தி ரெண்டாம் தேதி தான் இவர் மருத்துவமனைக்கு சென்றிருக்கின்றார். எனவே பன்னிரண்டு தினங்கள் இவர் தன்னுடைய அந்த காய்ச்சலை பற்றி கருத்தில் எடுக்கவில்லை. இதன் பிறகு காய்ச்சல் அதிகரித்த காய்ச்சல் காரணமாக யாழ்ப்பாண மருத்துவமனைக்கு எடுத்துச் செல்லப்பட்டு இங்கு யாழ்ப்பாணத்தில் நேற்றைய தினம் இறந்திருக்கின்றார். எனவே இந்த காய்ச்சலை நீங்கள் சிறிது சிறுபிள்ளைத்தனமாக இணைத்து கொள்ளாமல், அதாவது நோய்களால் வந்த உடனேயே அருகில் இருக்கின்ற சிறிய மருத்துவமனையில் என்றாலும் உரிய மருந்துகளை எடுத்து உங்களுடைய அந்த காய்ச்சலை நிப்பாட்டி இருந்தால் இன்று அனாவசியமான உயிரிழப்பு வராது. எனவே இது சம்பந்தமான ஒரு விரிவான காணொலியை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். இப்பொழுது கடற்படையினர் மற்றும் விமானப்படையினர் விமானப்படையினருடைய அந்த மீட்பு பணிக்கு பணிக்கு வடக்கு பகுதியில், அதாவது வடமாகாணத்தில் வீசுகின்ற காற்று பெரிய இடர் என்று சொல்லியும் பல மணி நேரம் போராட்டு போராட்டத்தின் பின்னர் மூன்று பேரை காப்பாற்றியிருக்கிறார்கள். மன்னார் மாவட்டத்தில் வெள்ளத்தில் சிக்கி தவித்து கொண்டிருந்த ஒரு பத்து வயது குழந்தை உட்பட கணவன் மனைவியை மீட்டிருக்கின்றார்கள். இரண்டு மணி நேர போராட்டத்தின் பின்பு கடற்படையினரால் மீட்கப்பட்டிருக்கின்றது. எனவே கடற்படையினர் கூட தங்களுடைய உயிர்களை துச்சமாக மதித்துத்தான் இந்த போராட்டத்தில் இந்த மீட்பு பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். எனவே அவர்களுடைய இந்த பணியும் இந்த நாட்டிற்கு மிகவும் மகத்தானது ஒன்று சொல்லி கூறி இந்த விஷயத்தை இந்த விடயம் சம்பந்தமாகவும் இந்த விடயம் சம்பந்தமாகவும் நாங்கள் விரிவாக பார்க்க போகின்றோம். எமது காணொலிக்கு புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். நம் நாடு வரலாறு காணாத பேரழிவை சந்தித்துள்ளது. நிவாரணப் பணிகளுக்கு மூன்று ஆயிரம் கோடி ஒதுக்கி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயக்க உருக்கமான உரையொன்றை செய்திருக்கின்றார். வரலாற்றில் நாம் மிகப்பெரிய பேரழிவுக்கு முகம் கொடுத்துள்ளோம். இயற்கை பேரழிவு நம் சிறிய தீவை உலுக்கியுள்ளது. நாடு முழுவதும் நீரால் மூழ்கியுள்ளது. இந்த நேரத்தில் நாம் அனைவரும் ஒன்றாக இணைந்து நாட்டை கட்டியெழுப்ப வேண்டும். இவ்வாறு ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயக்க நாட்டு மக்களுக்கு விடுக்கப்பட்ட உருக்கமான செய்தியில கூறியிருக்கின்றார். எனவே அவருடைய அந்த உருக்கமான செய்தியில என்னென்ன அவர் தெரிவித்திருந்தார் என்பது சம்பந்தமாக நாங்கள் விரிவாக பார்க்க போகின்றோம். இந்த நாட்டை வலி விரைவில் மீட்கலாம் என்று சொல்லி நாங்கள் நம்புகின்றோம். இந்த அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட பலருடைய துன்பங்களை தணிக்கவும், பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணங்களை வழங்கவும் பலமாக இருப்பதற்கு முன்வந்த அனைவரையும் நான் இந்த நேரத்திலே அன்பாக அரவணைக்கிறேன் என்று சொல்லி ஜனாதிபதி அவர்கள் அந்த உருக்கமான பதிலில் உருக்கமான உரையாடலில் உருக்கமான அந்த உரையில கூறியிருக்கின்றார். சில சுற்றறிக்கைகள் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணங்களை வழங்குவதில் தடைகள் ஏற்படுத்தியிருக்கின்றது. இலங்கையனுடைய சுற்றறிக்கைகள் மற்றும் அந்த அரசியலமைப்பு சாசனங்கள் இருக்கின்ற சில சுற்றறிக்கைகள் இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணங்கள் வழங்குவதில் சிக்கலாக இருப்பதாக கூறுகின்றார். அந்த சுற்றறிக்கைகள் அனைத்தும் தற்பொழுது மறுசீரமைப்பிக்கப்பட்டு மாற்றி அமைத்திருக்கின்றேன். எங்கு இடம்பெயர்ந்திருக்கின்றார்கள், இடம்பெயர்ந்தவர்கள் எங்கு வசிக்கிறார்கள் என்ற அந்த நோக்கத்தில் நான் பார்க்காமல் அனைவருக்கும் நிவாரணங்களை வழங்குவதற்கு பணிப்புரை விடுத்திருக்கின்றேன். எனவே நிவாரணம் வழங்கப்பட வேண்டும் என்ற நோக்கில் ஒரு திட்டத்தை தயாரித்திருக்கின்றேன். சில சுற்றறிக்கைகள் அதிகாரிகளுக்கு தேவைக்கேற்ப பணத்தினை பயன்படுத்துவதற்கு தடைகளை போட்டிருக்கின்றது, தடைகளை ஏற்படுத்தியுள்ளன. அந்த சுற்றறிக்கைகளை அந்த சுற்றறிக்கைகளை நாங்கள் மாற்றி இருக்கின்றோம். ஒரு பிரதேச செயலாளருக்கு ஐநூறு லட்சம் ரூபாய் மட்டும் செலவிட அனுமதி அளித்துள்ளோம். எனவே இந்த இதற்கு முன்னர் அந்த பிரதேச செயலாளர்களுக்கு ஐநூறு ஐநூறு லட்சம் ரூபாய் அனுமதி வழங்கப்படவில்லை. எனவே தற்போது அவசர இந்த நிலை காரணமாக நாடு இயற்கை பேரிடர் பேரிடரை சந்தித்து மக்கள் சொல்லனா துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் அந்த பிரதேச செயலாளர்களுக்கு ஐநூறு லட்சம் ரூபாயை பயன்படுத்துவதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருப்பது என்று சொல்லி ஒரு மகிழ்ச்சியான செய்தியை அனுரா குமார திசாநாயக்கா அறிவித்திருக்கின்றார்.
மேலும் கடந்த வரவு செலவு திட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட முன்னூறு கோடி ரூபாய் எங்களிடம் இருக்கின்றது. அதை நாங்கள் பாராளுமன்றத்தின் அனுமதி இல்லாமல் செலவிட முடியும். அதனை இந்த செயற்பாட்டிற்காக ஒதுக்கி இருக்கின்றேன். மாவட்ட செயலாளர்களுக்கு எவ்வளவு பணம் தேவையோ அதையெல்லாம் வழங்க தேவையான ஏற்பாடுகளையும் செய்திருக்கின்றேன். எனவே முன்னூறு கோடி ரூபாய் கடந்த வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்டிருக்கின்றதை எனவே அதை அந்த ஒதுக்கீடுகளை ரத்து செய்து தற்போது அவசர நிலையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்வதற்காக ஒரு கட்டளையை பிறப்பித்திருப்பதாக இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயக்க கூறியிருக்கின்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்ட நிதி போதுமானதாக இல்லாவிட்டால் குறை மதிப்பீட்டின் ஊடாக மேலும் நிதியை வழங்கலாம். வழங்கியுள்ள நிதியின் மூலம் இடம்பெயர்ந்த மக்களுக்கு உணவு சுகாதார உதவிகள் வழங்க முடியும் என்று சொல்லி நாங்கள் நம்புகிறோம் என்று சொல்லி அனுரா குமார திசாநாயக்கா தெரிவித்திருக்கின்றார். இந்த அனர்த்த சூழ்நிலையை முகாமைத்துவம் செய்து விரைவான மற்றும் திறமையான மீள்கட்டமைப்புக்கு தேவையான சட்ட பாதுகாப்பு வளங்களை சட்ட பாதுகாப்பு மற்றும் வளங்களை வழங்க அவசர கால நிலையை அறிவித்திருக்கின்றேன். எனவே இந்த அவ இந்த அனர்த்த முகாமைத்துவம் செய்வதற்கு நமது நாட்டை சே சேத்திரனுடன் அனர்த்த முகாமைத்துவத்தை செய்வதற்கும் நமது நாட்டை சேத்திரனுடன் கட்டியெழுப்புவதற்குமாகவே அன்றி வேறு எந்த அடக்கு முறைகளுக்கும் இந்த அவசர கால இந்த பிரகடனத்தை நான் பயன்படுத்த மாட்டேன். அநேகமாக அவசர கால பிரகடனத்தை பயன்படுத்தி பல்வேறு குற்றச் செயல்களை அரசாங்கம் செய்வது வழக்கம். எனவே இந்த அவசர கால நிலைமையை தான் தற்பொழுது பிரகடனப்படுத்தி இருப்பது என்னென்று சொன்னால், இந்த பேரிடரால் பாதிக்கப்பட்ட மக்களை மறுசீரமைப்பதற்கும் மறுவாழ்வளிக்கவும் அவர்களின் அவர்களினுடைய அந்த காயங்கள் வடுக்களை ஆற்றுவதற்குமே இன்றி வேறு எந்த தீய நோக்கத்துக்கும் அல்ல என்று சொல்லி ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயக்கா ஒரு உறுதிமொழியை வழங்கியிருக்கின்றார். ஒன்றாக இணைந்து நாட்டை கட்டியெழுப்புவோம். குறிப்பாக இந்த நாட்டை கட்டியெழுப்பதில் நான் அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் பணியாற்றி வருகின்றேன். எனது நாட்டின் பிரச்சனைகள் தொடர்பில் முழுமையான நம்பிக்கை எனக்குள்ளது. நமது நாட்டின் முப்படைகள் மற்றும் போலீசார், நாட்டின் அரச சேவைகளின் மீது எனக்கு நம்பிக்கை இருக்கின்றது. குறுகிய வேறுபாடுகள் இல்லாமல் இந்த கூட்டு முயற்சியில் சேர அனைவரையும் அழைக்கின்றேன். எனவே எதிர்க்கட்சிகள் மற்றும் ஆளுங்கட்சிகள் என்ற வேறுபாடு இல்லாமல், கட்சி போதங்களின்றி மத போதங்களின்றி அனைவரையும் ஒன்று சேர்ந்து இந்த இந்த பேரிடரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவுவதற்கு தான் கர உங்களுடைய அன்பு கரம் அன்பு கரம் கூப்பி அழைக்கின்றேன் என்று சொல்லி ஒரு ஒற்றுமையை இந்த இடத்துல அவர் வெளிப்படுத்தியிருக்கின்றார். எந்த இருளில் ஒளி பிறக்கின்றது, எந்த இருளிலும் ஒளி பிறக்கின்றது என்று நாங்கள் நம்புகின்றோம். இந்த இருண்ட நாட்கள் கடந்து போகும் என்று நாங்கள் நம்புகின்றோம். எனவே எனவே நாம் ஒன்றாக எழுச்சி பெறுவோம். இந்த கண்ணீர் விடும் இந்த அழகிய சிறிய தீவை குணப்படுத்துவோம். சுவீட்சமான நாட்டை கட்டியெழுப்புவோம் என்று சொல்லி அனுரா குமார திசாநாயக்க மக்களுக்கு உருக்கமான உரையில் குறிப்பிட்டிருக்கின்றார்.
யாழ்ப்பாணத்தில் உணவக ஊழியராக பணியாற்றிய ஒருவர், புங்குடுதீவு பத்தாம் வட்டாரத்தை சேர்ந்த ஒரு ஒருவர் காய்ச்சல் நோய் காரணமாக யாழ்ப்பாண மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் மயக்கமுற்று இறந்திருக்கின்றார். எனவே இவர் இவர் கூட அந்த காய்ச்சலை எத்தனை நாட்களுக்கு பிறகு மருந்தெடுக்க போனார் என்பது ஒரு சந்தேகமாக இருக்கின்றது. எனவே காய்ச்சல் வந்த உடனேயே நீங்கள் அருகில் இருக்கின்ற அந்த மருத்துவமனைகளுக்கு சென்று உங்களுடைய அந்த சிகிச்சைகளை பெற்றுக்கொள்வதா பெற்றுக்கொள்வது சால சிறந்ததாகும். எனவே நாட்கு நாளுக்கு நாள் காய்ச்சல்களை நீங்கள் முற்றவிட்டு அது முற்றி மூளையில் அந்த மூளை அந்த காய்ச்சல் அதிகரிக்கின்ற போது மூளையை தாக்குகின்ற அந்த நிலை காணப்படுகிறது. அதன் பிறகு நீங்கள் மருத்துவமனைக்கு போய் பிரயோசனம் இல்லை. எனவே காய்ச்சலினுடைய அறிகுறிகள் தென்பட்டாலே அருகில் இருக்கின்ற அந்த சாதாரண மருத்துவமனைகளிட கூட நீங்கள் மருந்துகளை எடுத்து உங்களுடைய அந்த பெருமதியான உயிர்களை காப்பாற்றிக் கொள்ளுமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். இதே போலதான் இந்த கிளிநொச்சியில் ஒருவர் காய்ச்சலால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார். அவர் மூன்று பிள்ளைகளின் தந்தை என்று சொல்லப்படுகின்றது. இவர் கிளிநொச்சியில் எந்த இடத்தை சேர்ந்தவர் என்று சொன்னால் மருத நகரை சேர்ந்த ஒரு மூன்று பிள்ளைகளின் தந்தையானவர் என்ன செய்திருக்கின்றார், காய்ச்சல் இவருக்கு எட்டாம் தேதி வந்ததாம். அப்ப இவர் என்ன செய்திருக்கிறார், அந்த காய்ச்சலை இந்த காய்ச்சலை வச்சு அவர் வளர்த்திருக்கிறார். காய்ச்சலுக்கான உரிய சிகிச்சைகளை பெறவில்லை. எனவே தற்போது வருகின்ற காய்ச்சல்கள் என்ன காய்ச்சல்கள் என்று சொல்லி எங்களால் சரியாக கூற முடியாது, மருத்துவர்களால் கூட கண்டுபிடிக்க முடியாத நிலை காணப்படுகின்றது. எனவே பலவித காய்ச்சல்கள் கூடுகின்றார்கள். இந்த நுளம்பு காய்ச்சல் மற்றும் அந்த கீ அந்த இயற்கையாக வார காய்ச்சல், நீர்னால வார காய்ச்சல், உணவால வார காய்ச்சல் என்று சொல்லி பல்வேறு காய்ச்சல் இருக்கின்றது. எனவே இந்த காய்ச்சல் வந்தவுடன் நீங்கள் உடனடியாக மருத்துவமனைகளுக்கு சென்று நீங்கள் சிகிச்சைகளை பெற்று பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பது அன்பான வேண்டுகோளாகும். எனவே இந்த மூன்று பிள்ளைகளின் தந்தை கிளிநொச்சி மருதநகரைச் சேர்ந்தவர். எட்டாம் தேதி இவருக்கு காய்ச்சல் வந்திருக்கின்றது. இருபத்தி ரெண்டாம் தேதி தான் இவர் கிளிநொச்சி மருத்துவமனைக்கு சென்றிருக்கின்றார். எனவே அந்த அதுக்கு பிறகு அவர் எத்தனை நாட்கள் அந்த இடைப்பட்ட காலப்பகுதி என்று சொல்லுங்கள், பன்னிரண்டு நாட்கள். எனவே பன்னிரண்டு நாட்களும் இவர் காய்ச்சலை நல்லாக முற்ற விட்டு முற்றவிட்ட பிறகு இவர் மருத்துவமனைக்கு சென்றால் அவர்கள் என்ன செய்வதாங்க, அவர்கள் அந்த காய்ச்சலினுடைய காய்ச்சலால் இவர்களுடைய மூளை பாதிக்கப்பட்ட நிலையில கிருமி தொற்று ஏற்படுகிறது. மூளையில அந்த காய்ச்சலினுடைய அந்த வீரியங்கள் கூடி கூடி மூளையில கிருமி தொற்று ஏற்பட்டிருக்கின்றது. எனவே இவர்கள் யாழ்ப்பாணத்துக்கு அனுப்பியிருக்கிறார்கள். யாழ்ப்பாணத்துக்கு அனுப்பிய போது இவர் யாழ்ப்பாணத்தில் சிகிச்சை பலனளிக்காமல் அங்கு இறந்திருக்கின்றார். கட்டுநாயக்காவில் சிக்கின்ற நானூறு இந்தியர்கள் பாதுகாப்பாக இந்தியாவுக்கு அழைத்துச் செல்லப்பட்டிருக்கின்றார். தற்பொழுது இலங்கையில் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்ற அந்த நிவாரணப் பணிகள் இருக்குத்தானே, அதுக்கு இந்தியாவிலிருந்து பல டன்கள் டன்கள் உதவிகள் விமானங்கள் மூலம் கொண்டு வந்து கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இலங்கைக்கு கொடுக்கப்படுகின்றது. எனவே இந்த அதாவது நல்லெண்ண அடிப்படையில் இவ இந்த இந்திய அரசாங்கத்தால் பல இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, அந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண பொருட்கள், அதாவது சுகாதாரம் மருத்துவ சுகாதார மருத்துவம் போன்ற உலருணவுப் பொருட்கள் மற்றும் அந்த தங்குமிடங்களுக்கான தரப்பால்கள் போன்றவற்றை விமானங்கள் மூலம் எடுத்து வந்து தற்பொழுது இலங்கை அரசாங்கத்துக்கு வழங்கி கொண்டிருக்கின்ற அந்த விமானங்கள் திரும்பிச் செல்கின்ற போது விமானம் வெறுமனே தானே செல்லும். அப்போ அதில் இந்த இந்த இந்தியாவுக்கு போவதற்காக பல நாட்களாக கட்டுநாயக்க விமானத்தில் தத்தளித்து கொண்டிருந்த நானூறு இந்திய பிரஜைகள் தற்பொழுது அந்த விமானங்களில் இரண்டு விமானங்களில் ஏற்றி பாதுகாப்பாக இந்தியாவுக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார்கள். ஏன் இவர்கள் இவ்வளவு நாளும் தங்கியிருந்தார்கள் என்று சொன்னால், இலங்கையிலிருந்து இலங்கையிலிருந்து விமான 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 தளங்கள் தற்பொழுது மூடப்பட்டிருந்தன. எனவே கடந்த புயல் மற்றும் மழை காரணமாக இலங்கையை நாலாபுறமும் தாக்கிய புயல் மற்றும் வெள்ளப்பெருக்கு மழை வீழ்ச்சி காரணமாக இந்த கட்டுநாயக்க விமான நிலையத்தில் நானூறு இந்திய பிரிய இந்திய பிரஜைகள் தங்க வைத்து தங்க வைத்திருக்கப்பட்டிருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் விமானங்கள் மேலுக்கு மேலிடவோ அல்லது விமானங்கள் வந்து இறங்குவதற்கோ தற்காலிகமாக விமான நிலையங்கள் மூடப்பட்டிருந்தவை தான் காரணம். எனவே இந்த தற்பொழுது நிவாரண தற்பொழுது நிவாரணங்கள் ஏற்றி வந்த இந்திய விமானங்கள் போகின்ற போது இந்த நானூறு பிரஜைகளையும் ஏற்றிச் சென்றதாக ஒரு செய்தி வெளியிடப்பட்டிருக்கின்றது. அத்தியாவசிய தேவைகளை முன்னெடுப்பதற்கு புதிய நிர்வாக கட்டமைப்பொன்றை ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயக்க அவசரமாக ஸ்தாபித்திருக்கின்றார். பேரிடரில் சிக்கியுள்ள மக்களுக்கு தேவையான அத்தியாவசிய தேவைகள் அவற்றை முன்னெடுப்பதற்கான பணிகளை அத்தியாவசிய சேவைகள் பணிப்பாளர் நாயகத்தின் தலைமையில் அத்தியாவசிய சேவைகள் ஆணையாளர் நாயகம் அலுவலகம் ஒன்றை பிரதமர் அலுவலகத்தை மையமாக கொண்டு நிறுவுவதற்கு ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயக்க அவசர பணிப்புரை ஒன்றை வழங்கியிருக்கின்றார். அதன் பிரகாரம் நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு, போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சு, கமத்தொழில், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சு, வீடமைப்பு மற்றும் நீர்வளங்கள் அமைச்சு மற்றும் அவற்றின் கீழ் இயங்கும் நிறுவனங்களான தொடரூந்து திணைக்களம், நீர்ப்பாசன திணைக்களம், தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகாலமைப்பு சபை, மின்சார சபை, வீதி அபிவிருத்தி அதிகார சபை, இலங்கை காணி அபிவிருத்தி கூட்டுத்தாபனம் என்பனவும் முப்படைகளையும் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற அதிகாரிகள் குழுவும் இந்த மத்திய நிலையத்தில் கடமைகளுக்காக நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அந்த நிறுவனங்கள் அனைத்தும் அனைத்து விடயங்களையும் ஒருங்கிணைத்து வசதிகளை வழங்கும் ஒரு கூட்டு செயற்பாட்டு மையமாக செயற்படுத்த வேண்டியதன் அவசியத்தை அனுரா குமார திசாநாயக்கா வலியுறுத்தியிருக்கின்றார். அனர்த்த நிலைமைகள் தணிந்தவுடன் மக்களுடைய இயல்பு வாழ்க்கையை கொண்டு வர எடுக்க வேண்டிய அவசர நடவடிக்கைகள் குறித்து ஆராய்வதற்காக கடந்த நேற்றைய தினம் நேற்று அதாவது முப்பதாம் தேதி நேற்றைய தினம் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற நடைபெற்ற கலந்துரையாடலில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது ஜனாதிபதி இந்த பணிப்புரையை விடுத்திருக்கின்றார். எனவே இலங்கையில் நடைபெற்ற இந்த அனர்த்த அந்த இந்த பேரிடர் காரணமாக முழு நாடும் பாதிக்கப்பட்ட நிலையில தற்பொழுது இலங்கையினுடைய ஜனாதிபதிக்கு மிகவும் சவாலாக நிறைந்த இந்த மீள்கட்டமைப்பு பணிகளுக்காக அவர் பல்வேறு தியாகங்களை செய்து கொண்டிருக்கின்றார். பல்வேறு அர்ப்பணிப்புகளுடன் இந்த நாட்டை காப்பாற்றுவதற்கு அவர் முயன்று கொண்டிருக்கின்றார். இந்த பணியில் அனைத்து மக்களும் அனைத்து அரசியல் கட்சிகளும் இன மதம் பூதத்தை தாண்டி ஒற்றுமையாக செயற்படுத்த வேண்டியதனுடைய அவசியத்தை இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி வலியுறுத்தி இருக்கின்றார். இது போன்ற காணொலிகளை பார்ப்பதற்கு எமது கணேசன் குரல் காணொலியுடன் தொடர்ந்தும் இணைந்திருங்கள். மேலும் இது போன்ற இன்னொரு காணொலியில் வந்து உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்பு வணக்கங்கள் கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.